நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், புதுசாக வந்து ஒரு 3 லாட்ரி வந்து புதுசாக விட்டுருக்காங்க. அதில் தான் கொஞ்ச நாளாக வீடியோ வரல. அது என்ன ஏதுன்னு நம்மளுக்கு டவுட்டில் இருந்தது. ஆக்சுவலாக அது லாட்ரியே வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்ருதி, பாக்யதாரா, தனலக்ஷ்மி அப்படின்னு 3 லாட்ரி வந்து புதுசாக விட்டுருக்காங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் அதை கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதில் தான் வீடியோ வரல. சரிங்களா? தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க, இதான் காரணம். இப்போ இந்த வீடியோ, இந்த பாக்யமித்ரா, சாம்ருதி, தனலக்ஷ்மி இது 3 வந்த அப்புறம் கூட ஒரு 3 தடவை அதோட ரிசல்ட்டுக்காக அதை 3 வாரம் நம்ம வெயிட் பண்ணோம். இல்லை இது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் அதோட நம்பர் என்னன்னு வருது, அது எதால் வந்து அந்த நம்பர் வந்திருக்கு, இல்லை அதுக்கான காரணம் எதாவது இருக்கா, இல்லை இதுக்கு முன்னாடி வந்த லாட்ரிக்கு அதுக்கு எதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தது. இப்போ 3 வாரம் வெயிட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம ப்ராப்பராக வச்சு ஒரு கணக்கு போட்டு ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். அதுலேருந்து நம்மளுக்கு 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா 2 2 நம்பர் பாஸ் ஆச்சு. ஓகே, அந்த கெஸ்ஸிங் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு அதுக்கான கெஸ்ஸிங் எடுத்து காட்டுறேன். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஆல்ரெடி நம்மள்கிட்ட இருந்தது தான். இது ரொம்ப பேசிக்கான இது தான். 17 சனிக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 615ன்னு வந்திருக்கு. அதே பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி 420ன்னு வந்திருக்கு. இந்த 5க்கு உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பவர் நம்பர் தெரியும். 5க்கு 0, 1க்கு 6, அந்த இதில் தான் வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா 1, அதுக்கு 2, அந்த மாதிரி புதுசாக இல்லை எதுவும் இல்லாமல் பழைய லாட்ரிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. அதால் நம்மளுக்கு அந்த கணக்கு எடுத்து கெஸிங் கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்காது. சரிங்களா? ஏன்னா அதே தான் பாருங்கள், 0 வந்திருக்கு, அதுக்கு கீழே அப்படியே பவர் நம்பர் 5 வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இங்கே 2 இருக்குது, அதுக்கு பவர் நம்பர் 7 இருக்குது. அதில் இது அந்தளவுக்கு பெரிய கஷ்டமாக எல்லாம் புதுசாக நம்பர் வரல. பழைய லாட்ரிக்கு இதுக்கும் முழுசாக சம்மந்தம் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் கவலைப்படாதீங்க, கெஸிங் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி, அதான் நாளைக்கான வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் 573க்கான கெஸிங் நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 8, சரிங்களா? ஏ போர்டு 9 5. இந்த 9 5 ஏன் வந்தது அப்படின்னு ஒரு தனி வீடியோ போடுறேன். அதாவது இந்த 9 5 இல்லை, இந்த ஏபிசி போர்டு ஏன் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோ போடுறேன். அதில் உங்களுக்கு தெளிவாக தெரியும். சரிங்களா? பி போர்டு பார்த்தீங்கன்னா 8 1, சி போர்டு பார்த்தீங்கன்னா 0 7. இப்போ ஏபி பிசிஏசி பார்த்தீங்கன்னா 98 17 59 10 97 81. இந்த ஏபிசி போர்டு ஏன் வருது? ஒரே ஒரு நம்பர் மட்டும் சொல்கிறேன். உதாரணத்துக்கு இங்கே 193 208ன்னு வந்திருக்கு. அதான் இன்னைக்கு. நாளைக்கு இதிலேருந்து நம்ம உதாரணத்துக்கு 0க்கு 5 வச்சுக்குவோம். சரிங்களா? 8க்கு இந்த எல் ஷேப்பில் வந்து எப்போவுமே வந்து நம்மளுக்கு நம்பர் கிடைக்கும். உதாரணத்துக்கு இங்கே 8 வந்ததுன்னா இங்கே 8, இங்கே 8 வரும். இங்கே 0 நம்பர், இங்கே 5 7, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் வரும். இந்த எல் ஷேப் வந்து நம்ம கணக்கு வச்சுக்குவோம்.
முக்கால்வாசி நம்பர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா 3 நம்பர் தொடர்ச்சியாக வரும்போது இந்த எல் ஷேப்பில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதால் நம்ம 8 வச்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக, இந்த 2 நம்பர் ஏன் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு புரியணுன்றதுக்காக சொன்னது. இந்த ஏபிசி ஏன் வச்சுன்ட்டு நாளைக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? அதில் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிசி 917, 587, 980, 510, 910, 580, இந்த ஆறே ஆறு செட்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் வச்சு தான் கொடுப்போம். ஆறே ஆறு செட்டு மட்டும் தான் கொடுப்போம். ஏபிபிசி 6 செட்டு மட்டும் தான் இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ட்ரிக்கை. அதே மாதிரி ட்ரிக் வீடியோ வந்து நான் நாளைக்கு போடுறேன், சரிங்களா? ஏன்னா அது புதுசாக 3 சேர்ந்துருக்கிறதால அது நம்ம போட்ட கணக்குக்கு எதுக்கும் பெருசாக மாறுபாடு இல்லை. அதில் அதெல்லாம் எதாவது இது பண்ணிக்காதீங்க, நீங்கள் எதுவும் யோசிக்க தேவையில்லை. என்னடா இது புதுசாக லாட்ரி வந்துருக்கு, எப்படா கெஸிங் எடுக்கிறது அப்படின்லாம் எதுவும் நினைக்காதீங்க. இருக்கிறது அது ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? நாளைக்கான ட்ரிக்ஸ் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.